நான் கையில் வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஃபேன்சியான லைட்டு. இது எப்படி இருக்குதுன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
என்ன யோசிக்கிறீங்க டாக்டர்?
வஞ்சர மீனை வறுத்து வச்ச மாதிரி ரவுண்ட் ரவுண்டா இருக்கே, என்னது?
இப்போ வந்து நம்ம இந்த லைட்டை வந்து சீலிங் சென்டரில் மாட்டணும். அதுக்கான ஸ்க்ரூலாம் கொடுத்துருக்காங்க. இந்த கவரும் யூஸ் பண்ணதான் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
சரி வாங்க, இது எப்படி மாட்டுதுன்னு பார்த்துலாம்.
Yeah.
Oh no!
First நம்ம வந்து அசம்பிள் பண்ணிடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா 3 ஸ்க்ரூ 2 போல் நட்டு மாதிரி கொடுத்துக்கிறாங்க. அது கிளாம்பு, அதுக்கான த்ரெட்டு ஸ்க்ரூ கொடுத்துக்கிறாங்க. இது மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஸ்க்ரூ வந்து நம்ம பின்னாடி வச்சு பின்னாடி நட்டு போடுற மாதிரி வருது. இதே மாதிரி 3 ஸ்க்ரூவும் நம்ம வந்து டைட் பண்ணிக்கணும். இப்போ 3 ஸ்க்ரூவையும் நம்ம வந்து டைட் பண்ணியாச்சு. இப்போ வந்து மேலே இருக்கிற கிளாஸை வந்து கரெக்டாக ஃபிட் ஆகுதான்னு பார்த்துக்கணும். ஆனால் இப்போ ஃபிட் பண்ண போகிறதில்ல, சீலிங்கில் மாட்டினப்போ தான் ஃபிட் பண்ணுவோம். சென்டராக உங்களுக்கு இந்த மாதிரி த்ரெட்டு ஏறிடும் மேலே இருக்கிற கிளாம்பில். கிளாம்பு ஏறினதுக்கப்புறம் இதில் ஒரு நட்டு டைட் பண்ணுவோம். நட்டு டைட் பண்ணிட்டு இதுக்கு கப்பு ஒன்று போடுவோம். இந்த கப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு சின்னதாக ஒரு டம்மி மாதிரி இருக்கும். அந்த டம்மியில் வந்து நம்ம டைட் பண்ணிட்டா டைட் ஆகிடும் ஃபுல்லாகவே. இப்போ நம்ம வந்து சீலிங்கில் இந்த லைட்டை மாட்டிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஃபேன் பாக்ஸில் மாட்டுறேன். அதிலே த்ரெட் இருக்கிறதுனால நான் வந்து ட்ரில்லிங் பண்ணல. ஸோ டேரெக்டாக வந்து கிளாம்பை வந்து நான் ஃபேன் பாக்ஸ் த்ரெட்டிலே ஏற்றிடுறேன்.
ஒழுங்கா மாட்டுற.
கொஞ்சம் நல்லாவே டைட் வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இது கிளாஸ் இல்லையா, கீழே கீழே விழுந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நட்டு மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த த்ரெட்டு ராடு கொடுத்துறாங்க இல்லையா, இந்த த்ரெட்டு ராடை ஏற்றிக்கிறேன். ஏற்றிட்டு நம்ம அசம்பிள் பண்ண அந்த ஃபிட்டிங் இருக்கு இல்லையா, அந்த ஃபிட்டிங்கை வந்து ஃபஸ்ட்டு நான் மேலே ஏற்றி ஒரு நட்டு ஒன்று போட்டு வச்சுக்கிறேன். இப்போ வந்து அந்த ஃபிட்டிங்கை வந்து அந்த த்ரெட்டு ராடுக்கு சென்டராக விட்டு ஒரே ஒரு நட்டு மட்டும் போட்டுக்கிறேன். ஏன்னா ஒயர் ஜாயின் பண்ணணும், கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் நம்மளுக்கு ஒயர் ஜாயிண்ட் அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் லைட்டை ஒயர் வந்து ஜாயிண்ட் அடிச்சுக்கிறேன்.
அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த நட்டை வந்து ஃபுல் டைட் வச்சுக்கணும். ஃபுல் டைட் வச்சிங்கன்னா உங்களுக்கு பக்காவாக ஃபிட் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் இந்த கிளாஸை வந்து ஃபிட் பண்ணுற மாதிரி வரும்.
டாக்டர், அவருக்கு என்னாச்சு?
நொர டப்பா வீக்கா இருக்கு. சின்ன மூளை சுருங்கி போச்சு, பெரிய மூளை பிதுங்கி போச்சு.
இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு கிளாஸை ஏற்றிக்கிறேன். கிளாஸை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த நட்டை வச்சு டைட் பண்ணிவிட்டு அப்புறம் மேலே அந்த கப்பு உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த டம்மி நட்டு போட்டுக்கணும். உங்களுக்கு பக்காவாக ஃபிட் ஆகிடும், பயப்பட வேணாம், கீழே விழாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஃபிட் ஆகிடுச்சு. உங்களுக்கு கீழெல்லாம் விழ வாய்ப்பில்லை. வாங்க இந்த லைட் எப்படி எரியுதுன்னு பார்த்துலாம். ஏன்னா நல்லா இருந்தது நாங்கள் செக் பண்ணும் போது.
No, no, no.
Okay, இந்த லைட்டு ரொம்ப நல்லா இருக்குது. சரி, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.